எல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணமாகிய ஞான நூலினை தொடர்ந்து சிந்திப்பதற்கும் வழிபாடு செய்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கிற அடியார்களுடைய திருவடிகளை பணிந்து இன்றைய சிந்தனையை சிந்திக்க முற்படுகின்றோம். நாம் கடந்த வகுப்பில் கண்ணப்ப நாயனாருடைய அருள் வரலாற்றில் 135வது பாடலோடு நம்ம நிறைவு செய்திருக்கிறோம். அதில் ஒரு குறிப்பு மட்டும் சொல்லணும். எனவே நம்ம அந்த பாடலிருந்து இன்றைய சிந்தனையை பார்க்கலாம். நம்முடைய திண்ணனார் இறைவருக்குரிய அமுது ஊட்டுவதற்காக, ஏன்னா இது அவருடைய இரண்டாம் நாள் வழிபாடு. முதல் நாள் அவர் அந்த பன்றியினுடைய இறைச்சியை கொண்டு வந்து அமுது ஊட்டிவிட்டு இரவு முழுக்க உறங்காதிருந்து காவல் காத்து நின்றவர் காலை வேளையில் என்ன கருதுகிறார் அப்படின்னா, இந்த வனத்தில் வெவ்வேறு வகைப்பட்ட மானினங்கள் இன்னும் வேறு வேறு விலங்குகள் இருக்கின்றன, இன்று உமக்கு நல் இறைச்சி கொண்டு வருவேன் அப்படிங்கிற உணவு மேலிட வணங்கி கொண்டு ஒருவாறு விரைந்து வேட்டையாடுவதற்காக மலையை விட்டு கீழே இறங்கி செல்லுகிறார். இந்த நேரம் வழக்கமாக பூசை செய்கின்றவர் சிவகோசரியார் என்ற அவருடைய பெயர். அவர் வழிபாட்டுக்கு வருகிறார் அப்படிங்கிறதோட நம்ம நிறைவு செய்திருந்தோம். அந்த பாட்டை மட்டும் மீண்டும் ஒரு முறை பாருங்க. எய்திய சீர் ஆகமத்தில் இயம்பிய பூசணிக்கு ஏற்ப கொய்த மலரும் புனலும் முதலான கொண்டு அணைந்தார் மைத்தழையும் கண்டத்து மலை மருந்தை வழிபாடு செய்து வரும் தவமுடைய முனிவர் சிவகோசரியார் அப்படின்னு குறித்திருக்கிறார். நமக்கு அது முன்ன இருக்க ரெண்டு செய்தி, ஆகம முறைப்படி இறைவனை பூசிப்பதற்காக அவர் வழிபாட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வந்தவர் கண்டம் கருத்த பெருமானுடைய திருவடிக்கு செய்ய வேண்டிய பூசணிகளை மை தழையும் கண்டத்து மலை மருந்தை, மலை மருந்து என்பது பெருமானுக்குரிய சிறப்பு பெயர். எனவே அந்த வகையில் மலைமேல் மருந்து நம்முடைய நம்பி ஆரூர தேவாரத்தில் கூட பல இடங்களில் குறித்திருப்பார், மலைமேல் மருந்தை என்று குறிப்பார். எனவே மலை மருந்தை வழிபாடு செய்து வரும் தவமுடைய. ஏன்னா சிவத்தை, சிவபெருமானை பூசிக்க வேண்டும் என்றால் நினைப்பது, வணங்குவது, வாழ்த்துவது, இதில் எதுவாக இருப்பினும் அது கொஞ்சம் தவம் செய்து வைத்திருந்தால் இந்த பிறவியில் அது வாய்க்கும். ஒரு கால் அந்த தவம் இல்லைன்னா இந்த பிறவியில் அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்தாலும் அந்த பூசிக்கிற வாய்ப்பு இல்லாமல் போயிடும். நீங்கள் அதை நன்கு உற்று நோக்கினால் அது விளங்கி கொள்ள முடியும். இந்த ஒரு வழிபாட்டிலேயே இருக்கக்கூடிய பரம்பரை பரம்பரையாக நம்ம இன்றைக்கி கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஒருவர் அந்தணர் மரபில் பிறந்திருப்பார், அவங்க தாத்தா அப்படி வழி வழியாக பெருமானை பூசிக்கிற மரபாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அவர் நவீன நிலையில் வேறு வேறு கல்விகள் பெற்று அது வேறு வேறு சூழல்களில் மாறி இன்றைக்கி அவர் வேறொரு பணிக்கு போயிருப்பார். கோயிலுக்கு போகிறதே தனக்கு பணியாக இல்லை, நான் போகிறதே இல்லை அப்படின்னு இன்றைக்கி அந்த பூசை செய்வதை விடுத்து விட்டு வேறு பணிக்கு போயிருப்பார். அதையும் நம்ம கண் முன்னாடி பார்க்கலாம். என்னன்னே தெரியாது, எங்கோ அவருடைய குடும்பச் சூழல் வேறு, அவருடைய பிறப்பு சூழல் வேறு, வளர்ந்தது வேறு, ஏதோ ஒரு வகையில் சிவத்துக்கு ஆட்பட்டவர்கள் நாளும் பூசித்து கொண்டு இருப்பதையும் பார்க்கலாம். இந்த ரெண்டு காட்சியும் இன்னைக்கு நாம் வாழ்கிற காலத்தில் கண் முன் காண முடியும். அந்த பரம்பரை பரம்பரையாக வந்தவர் ஏன் பூசிக்கவில்லை அப்படிங்கிற கேள்விக்கும் இதுனா என்னன்னே தெரியாது. Shiva வழிபாடு, சிவலிங்க திருமேனி, நமசிவாய இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது பெற்றோருக்கு. அவங்க வீட்டில் பிறந்த ஒரு குழந்தை ஏதோ ஒரு வகையில் அடியாருடைய சார்புகள் அல்லது சிவலிங்க திருமேனியை காணுகிற பொழுது ஏற்பட்ட ஈடுபாடு, எனவே தான் போய் அந்த பூசிக்க வேண்டும் என்று கருதி பூசித்து கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அப்போ இது செய்வதற்கும் அவங்க செய்யாதிருப்பதற்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அது மரபு மட்டுமே காரணம் அல்ல, அந்தந்த உயிருக்கு தவம் இருக்கும். நம்முடைய பெற்றோர்கள் தவம் செய்திருந்தால் நமக்கும் அந்த தவம் இருந்தால் அந்த தவத்துடைய சார்பில் வந்து பிறப்போம். ஒருவேளை அவங்களுக்கு இருந்தது நமக்கு இல்லைன்னு சொன்னால் நமக்கு அந்த பூசிக்கின்ற அறிவு வாய்க்காது. ஒரு கம்ப்யூட்டர் துறைக்கு போகலாம், ஆசிரியர் பணிக்கு போகலாம், அரசியல் துறைக்கு வரலாம், எந்த துறைக்கு வேணால் நீங்கள் அந்த மரபில் வந்துட்டு பூசை பண்ணுறதை விட்டுட்டு மீதி எது வேணாலும் செய்யலாம். இதெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், முன்பு செய்த தவம்.
அப்போ பூசிப்பவர்கள் அதை முதல்ல உணரணும். இது பண்டு செய்த தவத்தால் வாய்த்திருப்பது. எனவே அவரை பூசிக்கிறோம், அவர்கிட்ட இருக்கிறோம் என்கிற நினைப்புத்தான் அங்கே இருக்கக்கூடிய இன்பமே. அவங்க வீட்டில் சாப்பாடு இருக்கா, வசதி இருக்கிறதா இல்லையா, அதெல்லாம் இன்பம் இல்லை. நான் யார்கிட்ட இருக்குன்னு தெரியுமா? உலகத்தையே பாதுகாத்து வருகிற பரம்பொருளுக்கு வழிபாடு செய்கிற இடத்தில் இருப்பவன் அப்படிங்கிற நினைப்பு தாங்க அந்த பூசிப்பவனுக்கு இன்பம். தட்டில் வருகிற காணிக்கை இன்பம் அல்ல. ஏன்? அது விழுகும், விழாமல் போகலாம், வரும், வராமல் போகலாம், அது மாற்றத்துக்கு உட்பட்டது. அப்படி பொருள் இன்பம்தான் என்று சொன்னால், நாம் பொருள் இதை விட இன்னும் பொருள் தருகிற இன்பமான தொழில்கள் நிறைய இருக்கின்றன. எனவே ஏதாவது ஒரு தொழிலுக்கு போகலாம். எனவே இங்கே பூசிப்பது இன்பம் என்பதை பூசிப்பவன் உணரணும் முதல்ல. யாராக இருப்பினும், ஒரு அந்தணரா அந்தணர் இல்லையா அதெல்லாம் அப்பாற்பட்டது. யாராக இருப்பினும் பூசிப்பவன் முதல்ல எனக்கு கிடைத்த செல்வம் இது என்று கருதன். அதனால்தான் பிடித்த பத்தில் சொன்னார், செல்வமே சிவபெருமானே, செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன்னார். ஒவ்வொரு பாட்டையும் செல்வமே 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 என்று மணிவாசக பெருமான் அழைக்கிறார் என்று சொன்னால் அந்த இன்பத்தை அனுபவிக்காமலா செல்வமே செல்வமே செல்வமேன்னு சொல்வார். எனவே நாம் அதை உணரணும். அதை உணர்பவர்களுக்குத்தான் அது சிவம். அந்த சிவம் அந்த அனுபவ பொருளாக இருப்பது. அது உணர முடியாதவர்களுக்கு அது அப்பாற்பட்ட ஒரு, அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியது இல்லை. எனவே அதை ஒருவாறு உணர்ந்தவர், அதனால் அந்த வரி குறிக்கிறார், வழிபாடு செய்து வரும் தவமுடைய. ஏற்கனவே அந்த தவம் இருக்கிறது, அதனால் அந்த தவம் தொடர்கிறது. அதனால் நீங்கள் சில தேவாரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு குறிப்பு சொன்னோம்னா, என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே, என்ன மாதவம் அப்படிங்கிற ஒரு தொடர் திருநாவுக்கரசர் தேவாரத்தில் இருக்கிறது. என்ன மாதவம் செய்தனை நெஞ்சமே. அதே அப்பர் சுவாமி திருவாக்கில் எந்த மாதவம் செய்தனை நெஞ்சமே. ஒன்று திருவாரூர், இன்னொன்று சேறை செந்நெறி அப்படின்னு பேர். சேறை செந்நெறியானுடைய திருவடி என் மனத்துள்ளும் என் தலைமையிலும் இருப்பதற்கு நெஞ்சமே நீ என்ன தவம் செய்திருக்கிறாய். அதே தான் ஆரூர் பெருமான் கேட்கிறார், பெருமானே நீ என் நெஞ்சிலும் தலையிலும் இருப்பதற்கு நான் என்ன மாதவம் செய்தேன் அப்படின்னு கேட்கிறார். அப்போ இறைவனுடைய கருணை என்னுள் இருக்கிறது, என் அறிவில் இருக்கிறது, என் தலைமேல் இருக்கிறது என்று உணர்வது புண்ணியத்தால் தான் வாய்ப்பு.
இல்லைன்னா வாய்க்காது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பினாலும் உணர்ந்தாலும் உணரலினாலும் அவன் மனதுக்குள்ளே தான் இருக்கிறான், அவன் தலைமையில தான் இருக்கிறான். ஒவ்வொருத்தர் தலைமையிலையும் அவன் இருக்கிறான். எத்தனை பேரால் உணர முடிகிறது? உணர்பவருக்குத்தான் அந்த பொருள். அது எப்படி சொல்லலாம்? ஒரு பொருள் உங்களுக்கு தெரியணும் முதல்ல, இது என்ன பொருள்னு. அந்த பொருளை தெரிஞ்சால் மட்டும் போதாது, அதை கொஞ்சம் லேசாக அனுபவிச்சா அந்த பொருளுடைய நினைப்பு நமக்குள்ள உணர்வை வெளிப்படுத்தும். ஒரு எடுத்துக்காட்டு, ஊறுகாய். அது ஏதோ ஒரு ஊறுகாய், எலுமிச்சம்பழமாக இருக்கலாம், நாரத்தங்காயாக இருக்கலாம், மாங்காயாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஊறுகாய். அந்த ஊறுகாய் என்கிற பாட்டில் இப்போ இந்த டேபிள் மேலே கொண்டாந்து வச்சுட்டோம்னா என்னது ஊறுகாய் அப்படிங்கிற நினைப்பு வந்தோடனே எச்சில் ஊறும். ஏன்? நாம் அதை பார்த்துருக்குறோம், சுவைத்திருக்கிறோம், அனுபவிச்சிருக்கிறோம். சரி, ஒருவருக்கு அது என்னன்னே தெரியல, ஊறுகாய்னு தமிழில் எழுதியிருக்குது, அவருக்கு தமிழ் தெரியாது. அவர் அப்படி பார்க்குறாரு, ஏதோ ஒரு பொருள் வச்சுருக்காங்கங்கிற. இப்போ நமக்கு ஊறுகிற எச்சில் அவருக்கு ஊறலை. ஏன்னு கேட்டால் அது அவருக்கு பொருளே என்னன்னு தெரியல. ஒன்று, ஒருவேளை அவர் சாப்பிட்ருந்தார்னு வச்சுக்கோங்களேன், இது அதுவாக இருக்குமா அப்படின்னு நினைக்கும் போதே ஊற ஆரம்பிச்சிடும். ஏன்? அதுதாங்க பொருளும் பொருளால் உணர்கிற உணர்வும். எனவே அதனால் நமக்கு என்ன சொல்கிறாங்க, முதல்ல ஒரு சொல்லுன்னா அந்த சொல் என்ன பொருளை தருகிறது, அந்த பொருளை உணரணும். சொல்லும் போதே உணரணும். அம்மா அப்படின்னு சொன்னால் சொல்லு தானே, வெறும் அம்மா என்பது நான் சொல்லு தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த சொல்லால் குறிக்கப்படுகிற பொருள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணர்வை கொடுக்கும் அல்லவா? அவங்கவுங்க நினைவில் ஒரு வினாடி வந்து போயிருக்கும், எங்கள் அம்மா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, எங்கள் அம்மா என்னை பார்க்கவே இல்லை. ஒரே வினாடி தான் அந்த அம்மாங்கிற சொல்ல சொல்லி முடித்த மாத்திரத்தில் அவரவர் உணர்வில் ஒவ்வொரு வகைப்பட்ட உணர்வு ஏன் எல்லா அம்மாவும் ஒரே மாதிரி இல்லை. அதனால் அவரவர் அனுபவத்துக்கு அம்மான்னு சொன்ன உடனே விரும்பி இருக்கிறதுக்கும் வெறுப்பு இருக்கும், நடுவில் நிலையோடு நிற்போம், கடந்து போவோம், அதை எங்கே நினைப்பான்னு விடுங்க அப்படி நினைக்கலாம். அவரவர் உணர்வில் மாறுபடுகிறது. சொல் ஒன்று தான், நான் அம்மான்னு மட்டும்தான் சொன்னேன். ஆனால் அந்த சொல்லால் நீங்கள் உணர்ந்திருக்கிற உணர்வு வேறு வேறு வகையான உணர்வு. அதுதாங்க அடிப்படை. அப்போ ஒரு சொல்லை நம்ம சொன்னால் அந்த சொல்லின் பொருள் தெரியணும். அந்த பொருள் தெரிந்து அந்த பொருளை அனுபவித்தா உணரலாம். இதுதான் செய்தி. அப்போ பண்டை தவமுடையவர் சிவகோசரியார், சந்தேகமே இல்லை. அவர் பேரே பாருங்க, சிவகோசரியார். இந்த சொல்லுக்காகத்தான் அந்த பாட்டை எடுத்திருக்கிறோம். கோசரம்னா என்ன?
கோசரியார் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? கோசரியார். அதுக்கு இது எங்கே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்டால், ஆறாம் நூற்பா பதியின் இலக்கணம் படித்த இடத்துல, சிவஞான போதம் பதியின் இலக்கணம் படித்த இடத்துல இறைவன் யார் அப்படிங்கிற போது அவரை நீங்கள் ஏனைய உலகப் பொருள் போல அனுபவிக்கலாம்னு சொன்னால் அசத்தாயிடுவான். அனுபவிக்கவே முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அது, அதாவது சத்து பொருள் அசத்து பொருள்னு சொல்லுவோம். அப்போ இந்த அசத்தாக இருக்கக்கூடிய அந்த பொருள் அழிகிற பொருளாக போயிடும். அனுபவிக்கவே முடியாதுன்னு சொன்னால் அது சூனியமாக போயிடும். ஏன்? இல்லாத பொருளாயிடும். சிவபெருமான் அப்படின்னா இல்லாத ஒருவர் நீங்கள் இருப்பதாக நினைத்து கொள்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் முயலுக்கு கொம்பு இல்லை, எனவே முயற்கொம்பு போல இறை என்கிற பரம்பொருள் இல்லாத பொருளாக போயிடும். கிடைக்கும் அப்படின்னு நினச்சா அப்போ என்ன, எந்த மாதிரி இந்த பொருள் போல் கிடைக்குமா அந்த பொருள் போல் கிடைக்குமான்னா அதுக்கு சிரமப்பட வேண்டியதில்லை. ஏன்? நம்ம போய் இன்றைக்கி நிறைய மால்லாம் வந்திருக்குது, போனால் வாங்கிட்டு வந்துட்டால் போதும். அவன் உலகப் பொருள் போல கிடைப்பான் என்று சொன்னீங்கன்னா உலகத்தில் எல்லா பொருளும் இருக்கிற இடத்துக்கு வந்துடும். முதலையாவது கடைக்கு போய் வாங்கணும். இன்றைக்கெல்லாம் கூகுளில் போட்டு எல்லாரும் ஒரு ஆப் எல்லாம் இறக்கி டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம். பட்டனை தட்டி என்ன வேணும்னு சொன்னால் வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போகிற அளவுக்கு சர்வீஸ் வந்துருச்சு இன்றைக்கி, இல்லைங்களா? இன்றைக்கி அதுக்கு வேறு வேறு பேர் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு நிறுவனம் ஒரு பேர் வச்சுருக்குது. நீங்கள் சாப்பிட்ற பொருளிருந்து கடைப்பொருள் வரைக்கும் எல்லாத்தையும் வீட்டில் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவான். அப்படி இறைவன் உலகப் பொருள் போல கிடைப்பதாக இருந்தால் புக் பண்ணி வச்சா வீட்டுக்கே வந்துட போகிறாரு. அப்போ அந்த பொருள் அவன் என்ன ஆகிடும்? உலகப் பொருள் போல் அழியிற பொருளாக போயிடுவான். சரி, கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொன்னால் முயல் கொம்பு போல் இல்லாத பொருளாயிடுவான். அப்போ அவன் யாரியா அப்படிங்கும்போது ஒரு வகையில் இந்த உலகப் பொருள் போல கிடைக்காதவன், அதே சமயத்தில் கிடைக்கவே கிடைக்காதவன் அல்ல. அங்கே தான் ஒரு நுட்பம் சொன்னார், அவனை அவன் அருளால் பெறலாம். அவனை பெறணும்னா அவன் அருள் வேணும். அந்த இறைவனை இறை அருள் கொண்டு பெறலாமே ஒழிய நம் அறிவு கொண்டு அவனை பெற இயலாது. அப்போ அவன் யார் என்று சொல்லுகிற இடத்துல தான் ஒரு தொடர் படிச்சிருப்போம். சித்தாந்த வகுப்பு கேட்ட மாணவர்கள் அந்த இடத்த உங்களுக்கு விளங்கியிருக்கும். அவன் வாக்கு மனாதீத கோஷமாய் நிற்றலான். வாக்கு மனாதீத கோஷமாய், வாக்கு சொல்வது, மனம் நினைப்பது. இறைவன் யார்? சொல்லுக்கும் நினைவுக்கும் அகப்படுபவன் என்று ஒரு சமயம் சொல்லுகிறது, அகப்படாதவன் என்று ஒரு சமயம் சொல்லுகிறது. அப்படி சமய அறிஞரிடத்துல 5 வகையான வேறுபாடு இருக்கிறது.
இதை நீங்கள் ஆறாம் நூற்பா அந்த கடைசி அதிகரணம் படிச்சீங்கன்னா அதற்கு எடுத்துக்காட்டு வெண்பாக 5 சமயங்களுடைய கருத்தை எடுத்து முன்வைத்து அகப்படுவான் என்று சொல்பவனுக்கு அகப்பட மாட்டான் என்று மறுக்கணும், அகப்படவே மாட்டான் என்பவனுக்கு அகப்படுவான்னு சொல்லணும். ரெண்டையும் சொல்லு வரும்போது இன்னும் வேறு வேறு சமயங்கள் சொல்வது கருத்தையெல்லாம் முன்வைத்து 5 எடுத்துக்காட்டு வெண்பா அந்த அதிகரணத்தில் இருக்கும். வீட்டில் போய் புத்தகம் இருக்கிறவங்க ஆறாம் நூற்பாவில் அந்த கடைசி அதிகரணத்தை உணர்வுரு அசத்து எனின் உணராது இன்மையின் இருதிறன் அல்லது சிவசத்தாம் என இரண்டு வகையும் இசைக்கும் மண்ணுலகே. அந்த இரண்டு வகையும் இசைக்கும் மண்ணுலகு அப்படின்னு அர்த்தம். ஒருவாற்றால் அறியப்படுபவனாகவும் ஒருவாற்றால் அறியப்படாதவனாகவும் நிற்பதனால் அவன் சிவசத்து என்று அழைக்கப்பெறுகிறது. அறியப்படாத நிலை சிவம் என்றும் அறியப்படுகிற நிலை சத்து என்றும் உணரப்படுத்துவதனால் சிவசத்தாம் என இரண்டு வகையும் இசைக்கும் மண்ணுலகு என்பது ஆறாம் நூற்பாவில் சொல்லப்பட்ட செய்தி. அந்த இடத்துக்கு தான் இப்போ இந்த இடத்துக்கு வரணும். ஏன் அங்கே தான் சொன்னார், வாக்கு மனாதீத கோசரம். அதீதம் என்றால் அகப்படாத தன்மை, கோசரம் என்றால் விளங்கி தோன்றுதல்னு பேருங்க, அகப்படுதல்னு பேர். ஒரு வகையில் அவன் அகப்பட மாட்டான், அதே சமயம் இன்னொரு வகையில் அகப்படும். விளங்கி தோன்றுதல் ஒரு தன்மை, தோன்றாதிருப்பது ஒரு தன்மை, ரெண்டு தன்மை அவனுக்கு இருக்கிறது. நான் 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 என்று முயல்பவனுக்கு விளங்கி தோன்றாத தன்மை, என்னால் ஒன்றும் இல்லை திருவருளே என்று கைகுவித்து நிற்கிறவனுக்கு விளங்கி தோன்றுகிற தன்மை. எனவே இறைவனை அடைவது என்பது நான் முயற்சிக்கிறேன், நான் காண்பேன் என்றால் தோற்றுருவோம். என்னால் காண முடியாது, பெருமானே உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும் உன்னை காண அப்படின்னு நினைப்பவனுக்கு அந்த அருள் கூடி நிற்க அருளால் அவனை காணலாம். இதைத்தான் நம் பெருமக்கள் குறித்திருக்கிறாங்க. அதையே இங்கே சொல்லணும். இவ்வளோ நேரம் எடுத்துக்கொண்டு எதுக்காகனா, இந்த கோசரம்ங்கிற சொல்லுக்கு தான் இப்படி எடுத்துக்கோ. கோசரம் அப்படின்னா அகப்படுதல் அல்லது விளங்கி தோன்றுதல்னு பேர். நல்லா நினைவு. இது ஏன் நான் சொல்றேன்னா, அவருக்கு பேர் சிவகோசரியார். அந்த சொல்லுக்கு பொருள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சிவம் அவருக்கு அகப்பட்டு நிற்கிறதுன்னு சொல்லுக்கு பொருள். ஆனால் அவருக்கு அகப்படவில்லை என்பது தான் வரலாறு சொல்லுது. இவரால் சிவத்தை என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. இப்போ அவர் எப்படி பார்க்க போறாரு? கண்ணப்பரனுடைய அன்பு வழியாகத்தான் பார்க்க போகிறாரே ஒழிய அவராகவே பார்க்கிற அளவுக்கு அவருக்கான இத்தனைக்கு தவமுடையவர். நான் அதுக்காக தான் இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதை ஏன் சொல்றேன்னா, தவம் என்பது பல வகைப்படும். நினைப்பதற்கு தவம் வேண்டும், வணங்குவதற்கு தவம் வேண்டும், வாழ்த்துவதற்கு தவம் வேண்டும். அப்போ நினைப்பது, வணங்குவது, வாழ்த்துவது இதெல்லாம் வரணும்னா அத்தனை தவம் கூடி கூடி வரணும்.
இவ்வளவு தூரம் நாள்தோறும் பூவும் நீரும் கொண்டு பூசிக்கிற சிவகோசரியாருக்கு சிவம் அகப்படும் பொருளாக இல்லை. ஆனால் பேர் அவருக்கு சிவம் அகப்படுகிறவர்னு அர்த்தம். கோசரம் அகப்படுதல், விளங்கி தோன்றுதல். யார் விளங்கி தோன்றுவார்? சிவம் விளங்கி தோன்றுகிறவர். அதனால சிவகோசரியார்னு பேரு. ஆனால் சிவம் அவருக்கு விளங்கி தோன்றவில்லை. யார் வழியா தோன்ற போறாரு? கண்ணப்பர் வழியாத்தான் இப்போ விளங்கி தோன்ற போறார். இதுதான் அந்த சொல்லில் இருக்கக்கூடிய ஒரு நயம். இது உங்களால் எவ்வளோ தூரம் வாங்கி கொள்ள முடியும்னு தெரியல. இது சைவ சித்தாந்தம் படித்திருந்தால் இந்த இடம் விளங்கும், இல்லைன்னா கொஞ்சம் விளங்குவது கடினம். விளங்கி கொள்கிறவர்கள் விளங்கி கொள்ளலாம். எனவே அந்த பெயரில் ஒரு கருத்து இருக்கிறது அப்படிங்கிறது தான். எனவே இப்போ சிவகோசரியார் பேர் யாருக்கு தெரியுமா வரணும்? உண்மையிலே கண்ணப்பருக்கு வரணும். அவருக்கு தான் சிவம் அகப்படுகிறவர். அப்போ இவருக்கு வைத்த பேர் இடுகுறி பெயராக போயிற்று. அவருக்கு ஏதோ ஒரு பேர் வைக்கணும். நமக்கெல்லாம் ஒரு பேர் வச்சுருக்காங்களே, பேருக்கு நமக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன? ஏதோ பிறந்தா நாளை பார்த்தாங்க, நட்சத்திரத்தை பார்த்தாங்க, அவங்க தெரிஞ்சு யார்த்தோ கேட்டாங்க, ஒரு பேர் வைக்குனாங்க, இந்த பேர் நல்லா இருக்குன்னு வச்சுட்டாங்க. பேருக்கு நமக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னு கேட்டு பார்த்தீங்கன்னா தொடர்பே இல்லாமல் தான் பேர் வச்சுருப்பாங்க. அப்படி தொடர்பே இல்லாமல் நம்ம பேர் இருந்தால் அது இடுகுறி பெயர். ஒருவேளை பேருக்கேற்றாற போல நீங்கள் செயல்பட்டு கொண்டு இருந்தால் உங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர் காரண பெயர். இதான் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ பெயர் இருவகைப்படும், இடுகுறி பெயர், காரண பெயர். பேருக்கேற்றாற் போல நம்மகிட்ட செயலும் பண்பு நலன்களும் இருந்தால் அது காரண பெயர். அதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னா நமக்கு ஏதோ ஒன்றுக்கு பேர் வைக்கணும், இந்த பேரை வச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இவ்வளோதான் நாம் விளங்கி கொள்ள வேண்டியது. சரி, அப்போ உண்மையில் சிவம் கோசரப்படுவது திண்ணனாருக்கு. அந்த பேர் அவருக்குல்லவா வைக்கணும். ஆனால் அவருக்கு அந்த பேர் வரல, இவருக்கு அந்த பேரை வைத்திருக்கிறார்கள். இது ஒரு நுட்பமான செய்தி. அது சித்தாந்த கருத்தோடு பார்த்தா மட்டும்தான் அந்த வேறுபாடு தெரியும். இல்லைன்னா இந்த வேறுபாட்டை விளங்கி கொள்ள இயலாது. விளங்குகிறவர்கள் விளங்கி கொள்ளுங்க. அடுத்த பாட்டுக்கு வந்துடுவோம் பாருங்கள்.